குறிப்பாக காலிமுகத்திடல் போராட்டத்துக்கு பின்னர் மக்கள் ஆணையற்ற இந்த அரசாங்கமும் மக்கள் ஆணையற்ற இந்த ஜனாதிபதியும் இந்த பதவிகளில் தன்னேர்ச்சியாக இந்த கதிரைகளில் அமர்ந்து கொண்டு மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட மொட்டு கட்சியின் உறுப்பினர்களினுடைய வாக்குகளை வைத்து ஜனாதிபதி என்ற கதிரையில் இருந்து கொண்டு மக்களால் விரட்டியடிக்கப்பட்டவர்களை காப்பாற்றும் பிரதான கடமையிலும் நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அசாதாரண சூழ்நிலைகளை வெறும் கடன்கள் என்ற ஒன்று ஒரு மாயையை வைத்து மேற்தட்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு அடித்தட்டில் இருக்கின்ற மக்களை மேலும் துன்பத்தில் வீழ்த்தி இருக்கின்ற ஒரு ஆட்சி முறை மிகவும் மோசமான மக்கள் பாதிப்புக்குள் இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி கதிரைகளில் இருப்பவர்களுக்கு மக்கள் தொடர்பான எந்த சிந்தனையும் இல்லை என்பதை நாங்கள் யாவரும் அறிவோம். எனவே அவர்கள் தங்களது நலன்கள் சார்ந்தே சிந்திப்பார்கள். அவர்களது நலன்களில் பிரதான விடயமாக ஒன்றாக இந்த தேர்தல்களுக்கு முகம் கொடுக்காமல் இன்னும் சில காலம் சில ஆண்டுகள் இந்த ஆட்சியில் இருந்துவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவர்களுக்குள் இருக்கின்றது. அதன் பிரதான காரணம் என்னவென்றால், நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் தேர்தல் ஒன்றுக்கு சென்றால் அவர்கள் படுதோல்வி அடைவார்கள் என்பதை அவர்கள் நன்கு அறிவார்கள். எனவேதான் இந்த தேர்தலை பிற்போடுவதில் மும்முரம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஜனாதிபதி ஒருவருடைய ஆயுட்காலம், ஜனாதிபதிக்கான அந்த பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என்றும் அரசியலமைப்பிலே சில இடங்களில் அது ஆறு ஆண்டுகள் என்ற குழப்ப நிலையும் இருப்பதாக கடந்த சில வாரங்களாக சில விவாதங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இதற்காக தனிப்பட்ட ஒருவர் வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கும் இல்லாமல் செய்யப்பட்டது. எனவே இப்படி பல முயற்சிகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இரண்டு நாட்களுக்கு முன்னர் பாளர பாராளுமன்றத்தில் மீண்டும் அந்த ஆறு ஆண்டு என்று இருக்கும் இடத்திலே ஐந்து ஆண்டை மாற்றுவதற்கான ஒரு வாக்கெடுப்பை பாராளுமன்றத்திற்குள் செய்து ஒரு அமைச்சரவை அங்கீகாரத்தை பெற்று அதனை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற அமைச்சரவை அங்கீகாரம் ஒன்றை கோரியிருந்தது. இதில் குறிப்பாக இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், இந்த மாதிரியான விடயங்களை மாற்றும் பொழுது நிச்சயமாக மக்கள் ஆணையை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதில் இரண்டு திட்டங்கள் ஒளிந்திருக்கலாம். ஒன்று, இவர்கள் மீண்டும் மக்கள் ஆணைக்கு செல்ல வேண்டும் என்ற தீர்ப்பை நீதிமன்றம் தெரிவித்தால் தேர்தல் ஆணையத்திற்கு ஜனாதிபதி தேர்தலினுடைய திகதியை அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே இப்படி ஒரு குழப்பம் இருக்கும் பொழுது ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். எனவே இப்படி குழப்பங்களை தோற்றுவித்து தேர்தலை எப்படியாவது பின்னுக்கு போட வேண்டும் என்ற திட்டத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு வழமை போல் அவரது பாணியில் அந்த கேம் அரசியல் என்றதை இன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மக்கள் தொடர்பான சிந்தனையோ, ஜனநாயகம் தொடர்பான அக்கறையோ அல்லது நாட்டினுடைய எதிர்காலம் தொடர்பான சிந்தனையோ அற்றவர்கள் என்பதை நாம் அனைவரும் அனைவரும் அறிவோம். உண்மையில் மக்கள் இந்த இடத்திலே தெளிவாக சில விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்படியெல்லாம் எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படியெல்லாம் ஏமாற்றுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த கதிரைகளில் இருப்பது மக்கள் நலனுக்காக அல்ல என்பதை நீங்கள் அனைவரும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக I M F என்ற ஒரு கடனை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அவர்கள் சொல்லும் அத்தனை விடயங்களையும் மக்கள் மேல் சுமையாக போட்டு இன்று மக்கள் அத்தனை பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக மேலதிகமாக இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே இருக்க, இந்த பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வுமற்ற, எந்த சிந்தனையுமற்ற, நாட்டின் எதிர்காலம் தொடர்பாக ஒரு அக்கறையற்ற நிலையிலே இன்று இந்தியா இலங்கையை முழுமையாக கொள்ளையடிக்க விட்டுக்கொண்டு வெறும் ஜனாதிபதி தேர்தலை எப்படி பின்னுக்கு போடலாம் என்று முழு நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கூட்டத்தை, இந்த அரசியல் அனாதைகளை நாங்கள் அடித்து விரட்ட வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. எனவே மக்கள் மிகவும் தெளிவாக சிந்திக்க வேண்டிய தருணம் இது. நன்றி.